இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு கர்த்தர் நம்மளோட பேச போற ஒரு தலைப்பு, உன் வாழ்க்கையும் நிச்சயம் துளிர்க்கும். வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயாவின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும். கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும்னு கர்த்தர் சொல்றார். ஆனா எல்லாருடைய வாழ்க்கையுமே துளிர்க்குதா அப்படின்னு சொன்னா இல்லை. அநேகர் டாக்டர் ஆகணும்னு விரும்புறாங்க, அநேகர் IAS ஆகணும்னு விரும்புறாங்க, நிறைய பேர் IPS ஆகணும்னு விரும்புறாங்க, நிறைய பேர் சயின்டிஸ்ட் ஆகணும்னு விரும்புறாங்க. ஆனா அத்தனை பேருடைய லட்சியங்களும் நிறைவேறுறதா? செழிப்பை விரும்பாதவங்க யாருமே இல்லை. அநேகர் நான் செழிப்புக்கு மேல செழிப்பு அடையணும், எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா எல்லாருக்கும் அந்த ஆசீர்வாதம் கிடைச்சிருதா? ஏன் அந்த ஆசீர்வாதங்களை நம்ம பெற முடிகிறது இல்லை? பரிசுத்த வேதாகமம் சொல்லுது, உன் வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும்னு சொல்லுது. ஆனா எங்களுடைய வாழ்க்கையில ஏன் ஒரு செழிப்பு இல்லைன்னு சொல்லி காத்திருக்கீங்களா? தேவன் நம்ம கிட்ட தான் பேசுறார். நம்ம வாழ்க்கை துளிர்க்கணும்னு சொன்னா ரெண்டு அத்தியாவசியமான காரியங்களை செய்யணும். முதல் காரியம், ஏசாயாவின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் 6வது வசனத்தை வாசிக்கலாம்.
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்கி விடுகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும்.
இந்த வசனம் எதை குறிக்குது அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு தேவன் நம்மளை ஏன் தெரிந்து கொண்டார்? நம்மளுடைய ஆத்துமா மட்டும் காப்பாத்துறதுக்காகவா? இல்லை, நம்ம மூலமா அநேகரை ரட்சிப்புக்குள்ள நடத்தணும். இதுக்குத்தான் தேவன் நம்மளை அழைக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார், நீதிமான்களா மாத்தி இருக்கிறார். 1 தீமோத்தேயுவின் புஸ்தகத்தை நீங்க வாசிங்கன்னா 2ஆம் அதிகாரம் 4வது வசனம் வாசிங்க.
எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார்.
இன்னைக்கு அநேகம் தேவ பிள்ளைகள் இவங்களுக்கு மட்டும் சத்தியம் சொன்னா போதும், அவங்கெல்லாம் ரட்சிக்கப்பட வைக்கவே முடியாது, அவங்கெல்லாம் பாவிகள்னு சொல்லி அநேகரை மனசுனால பிரிச்சு வைக்கிறாங்க, அவர்கள் பாவிகள்னு சொல்லி ஒதுக்கி வைக்கிறாங்க. ஆனா வசனம் சொல்லுது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படணும், எல்லாருக்கும் சத்தியம் போகணும். இதுதான் தேவனுடைய சித்தம். மத்தேயு புஸ்தகம் 28ஆம் அதிகாரத்துல கூட இதைத்தான் தேவன் கடைசியா நமக்கு கட்டளையை கொடுத்துட்டு போனார். நீங்கள் உலகமெங்கும் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன். தேவஜனமே, இதுதான் தேவன் நமக்கு கொடுத்த பிரதான கட்டளை. நாம பரிசுத்தமா இருக்கணும், நம்ம மூலமா ஒரு கூட்டத்தை தேவனுக்காக ஆதாயப்படுத்தணும். ஊழியக்காரருடைய சுகத்தை தேவன் விரும்புகிறவர், அவர்களை ஆசீர்வதிக்கிறவர். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான காரியம், முதலாவது நம்ம சுவிசேஷத்தை அறிவிக்கணும், ஊழியம் செய்யணும், கண்ணீர்ல இருக்கிற ஜனங்கள், பாவத்தில் இருக்கிற ஜனங்களை மீட்டெடுக்கணும். இதற்காகவே இயேசு வந்தார். இதைத்தான் தேவன் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறார். இரண்டாவது காரியம், ஏசாயா 58ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
இன்னைக்கு அநேகர் உபவாசம் பண்றாங்க. 7 நாட்கள், 14 நாட்கள், 21 நாட்கள், 40 நாட்கள் உபவாசம் பண்றாங்க. நல்லதுதான். ஆனா அந்த உபவாசத்துல நம்ம என்ன செய்யறோம்? நாம ஜெபிக்கிறோம், நம்ம ஒரு வேளை உணவை குறைக்கிறோம் அல்லது 2 வேளை உணவுகளை குறைக்கிறோம். சரி, இது தேவனுக்கு பிரியமா? நாம் ஆகாரம் புசிக்காம முக வாடலா இருந்து கொண்டு துக்கிக்கிறது நல்லதுதான், உபவாசம் பண்ணுகிறது நல்லதுதான். ஆனா அதை விட தேவன் எதை பிரியமான உபவாசமா பார்க்கிறாராம்? பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டா வஸ்திரம் கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டில் சேர்த்து கொள்கிறதும், அதற்கு பிறகு உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமலும் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம். தேவஜனமே, ஆண்டவருடைய பிரதான கட்டளை, முதல்ல நீ கர்த்தரை நேசிக்கணும், ரெண்டாவது உன்னை நேசிக்கிறத போல மற்றவர்களையும் நேசிக்கணும். இந்த 2 காரியங்களை நம்ம செய்யும் பொழுது, முதலாவது நீங்க ஆண்டவருடைய வார்த்தையை உங்களால் என்ன ஊழியம் முடியுமோ நீங்க செய்யுங்க. பாட தெரியுமா? பாடுங்க. வசனத்தை வாசிக்க தெரியுமா? மற்றவங்களுக்கு படிக்க தெரியாதவங்களுக்கு நீங்க வாசிச்சு காட்டலாம். அல்லது ஊழியக்காரர்களுக்கு நான் வேலை செய்கிறேங்க, என்னால் போய் செய்ய முடியல, உங்கள் பொருளாதாரத்தின் மூலமாக தாங்கலாம். ஆனாலும் உங்களை நண்பர்களுக்கு உறவினர்களுக்காவது தேவன் உங்களுக்கு செய்த நன்மைகளை சாட்சியாக அறிவிக்கலாம். 2 கொரிந்தியரின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை வாசிங்க.
ஏனென்றால் சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும்.
இந்த உலகத்துல ஒரு விதையை நீங்க போட்டீங்கன்னா அது நிச்சயம் வளரும். அதுதான் தேவனுடைய சித்தம். அதே போல நீங்க நன்மை செய்தீங்கன்னா அதுக்கான பலன் நிச்சயம் உண்டு. தீமை செய்தாலும் அதுக்கான பலன் உண்டு. அப்ப நீங்க ஊழியத்தை செய்யும் பொழுது, தான தர்மங்களை செய்யும் பொழுது, மற்றவர்களுடைய நலனை கருதும் பொழுது நிச்சயமாகவே அதற்கான பலனை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்கள் சுக வாழ்வு சீக்கிரத்துல துளிர்க்கும். அதுல எந்த சந்தேகமே இல்லை. ஆண்டவரிடத்துல ஜெபிக்கலாம். அன்பின் பரலோகத்தின் பிதாவே, இன்னைக்கு நாங்கள் செழிப்பை விரும்புகிறோம், ஆசீர்வாதங்களை விரும்புகிறோம். ஆனால் அதற்கான வழிகள் வேதாகமத்தில் 2 பிரதானமான வழிகளை நாங்கள் பார்த்தோம். ஊழியம் செய்யணும். அநேகம் பாவத்தில் கட்டுக்குள்ள இருக்கிற ஜனங்களை இயேசுவுடைய நாமத்தை சொல்லி அவர்களை விடுவிக்கணும். ரெண்டாவது, எங்களால் இயன்ற உதவிகளை வார்த்தைகளினால் சொல்ல முடியுமா? வசனத்தை கொடுக்க முடியுமா? ஆண்டவருடைய அன்பை அவங்கள்ட்ட கொண்டு போக முடியுமா? என்ன நன்மையை நாங்கள் கொடுக்க முடியுமோ அந்த நன்மையை கொடுத்து கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்தணும். இந்த 2 காரியத்தை இந்த உலகத்துல ஆண்டவர் யார் செய்தாலும், அது எந்த மனிதனாக இருந்தாலும், படித்தவங்க படிக்காதவங்க யாரா இருந்தாலும், தேவன் அவங்களுடைய வாழ்க்கையை துளிர்க்க வைப்பீங்கப்பா. இந்த சத்தியத்தை கொடுத்ததுக்காக நன்றி. இந்த சத்தியத்தை பார்க்கிற ஜனங்களோட வாழ்க்கை துளிர்க்கட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். தேவனிடத்துல இந்த சத்திய வசனத்தின்படி உங்க வாழ்க்கையும் ஒப்பு கொடுங்க. உங்களுடைய வாழ்க்கை எவ்வளவு வனாந்தரமாக இருந்தாலும் நிச்சயம் துளிர்க்கும். ஆமென்.